ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது சினிவுட், நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Devara அண்ட் Meiyazhagan படத்தோட Box office collection தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Devara டே ஒனில் one seventy two crore collect பண்ணியிருக்கு. டே டூவில் செவன்ட்டி ஒன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டே த்ரீல சிக்ஸ்டி ஒன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவரால் த்ரீ டேஸில் three hundred and four crore collect பண்ணியிருக்கு. இந்த டீட்டெயில் ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட இருந்து அஃபிஷியலாக வந்த டீட்டெயில்ஸ் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன இந்தியன் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் ஃபைவ் மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா, அதில் ஃபஸ்ட் பிளேஸில் கல்கி, இது thousand fifty two crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் ஸ்ட்ரீ டூ, இது eight hundred and forty five crore collect பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் தி கோட், இது four hundred and fifty seven crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் ஃபைட்டர், இது three hundred and fifty five crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த்து பிளேஸில் Devara பார்ட் ஒன், இது three hundred and four crore collect பண்ணியிருக்கு. த்ரீ டேஸ்லேயே தி Devara படம் இந்தியன் லெவலில் ஃபிஃப்த்து பொசிஷனை பிடிச்சிருக்கு. Devara மூவி கூடவே ரிலீஸ் ஆன தமிழ் படமான Meiyazhagan தமிழ்நாட்டில் ten point fifteen crore collect பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ் அண்ட் நிசாமில் three point thirty crore collect பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் one point thirty crore collect பண்ணியிருக்கு. கேரளாவில் zero point forty crore collect பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் zero point twenty five crore collect பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் eight point fifteen crore collect பண்ணி ஓவராலாக த்ரீ டேஸில் twenty three point nineteen crore collect பண்ணியிருக்கு. இந்த மூவியோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் க்ரோர். த்ரீ டேஸில் டுவெண்ட்டி த்ரீ க்ரோர் கிட்ட ரீச் ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் கண்டிப்பாக அதோட box office collection end of the ரிப்போர்ட்டில் பட்ஜெட்டோட அதிகமாக கலெக்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ யா வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாடா, பை பை.